நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும், எப்போதுமே நல்லா இருக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் ஆதி தமிழர்களின் பல ரகசியங்களை மக்களுக்காக சொல்லி தந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு என்னதான் காசு இருந்தாலும், பணம் இருந்தாலும், ஆரோக்கியங்கள் இருந்தாலும், உறவுகள் இருந்தாலும் நமக்கு ஆனந்தமாக இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எப்போதுமே இருக்கும். ஆனந்தம்னா என்ன? அதில் அகத்திலையும் புறத்திலையும் ஆனந்தமாக ஒரு மனிதன் இருக்க என்ன செய்யணும்? ஆனந்தமான செல்வ மனநிலையை உருவாக்க நம்ம முதல்ல நமக்கு இருக்கக்கூடிய பிராப்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் கர்மாக்களை எல்லாம் ரிமூவ் பண்ணி பாசிட்டிவ் கர்மாக்களை எல்லாம் நம்மளோட ஆழ் மனதில் பதிய வச்சு ஒவ்வொரு நாளும் என்ன செஞ்சோம்னா ஆனந்தமான வழிமுறையில், வாழ்வியல் முறையில் பணம், பேர், புகழில் உச்சத்தை அடைய முடியும் என்பதை சொல்லித்தரக்கூடிய, கற்றுத்தரக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு ஆனந்த ரகசியம், multi millionaire mind workshop. இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்ட அத்தனை பேருமே லட்சாதிபதிகளாக மாறியிருக்காங்க, கோடீஸ்வரராக மாறிக்கிட்டு இருக்காங்க. எப்படி? நான் சொல்லித்தரக்கூடிய அற்புதமான இசை தியானத்தின் மூலமாக, நறுமண தியானத்தின் மூலமாக, உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வ காரியத்தடையை ரிமூவ் பண்ணக்கூடிய ஹீலிங் மூலமாக, சில சூட்சமமான எந்திர தாயத்துகளை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்ற ரகசியங்கள் மூலமாக இதை கற்று வெற்றி அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வாழ்விலும் பெரும் வெற்றியை நீங்கள் அடைய வேண்டுமென்றால் ஆனந்த ரகசியம் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். மூன்று நாள் உங்கள் வாழ்க்கையில் இதுபோல் ஆனந்தமாய் இருந்திருக்க மாட்டீர்கள், இதுபோல் நிம்மதியாகவும் இருந்திருக்க மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் திருப்புமுனையாக மாற்ற உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிசு ஆனந்த ரகசியம். கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு ஆனந்த ரகசியம்.